ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12 வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம்.
சிம்மலக்கணம் சிம்மராசி நேர்களே, உங்களுக்கு சுக்கிரன் தசையில் சூரியன் புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்தை எண்ணி வர ஆறாம் பாகமான மகர ராசியின் பதிவாகும். ஓகேங்களா? அந்த மகர ராசியில் என்னென்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த நட்சத்திர சாரம் வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய சூரிய பகவான் எப்படி பயணித்து எப்படி உங்களுக்கு பலன் அளிக்க போகிறாங்க பதிவாகும். இந்த பதிவு நாங்கள் சிம்மலக்கணம் சிம்மராசிக்காக அந்த பதிவு பார்த்துக்கணும் கிடையாது, அப்படிலாம் கிடையாதுங்க. நீ சிம்மலக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சுக்கிர திசையில் சூரிய புத்தி நடக்குமானால் இந்த பதிவுகள் நீங்கள் அப்படியே உங்களுக்கு 100% ஒத்துரு நீங்கள் அப்படி பயணிச்சிக்கலாம். ஓகேங்களா? இது எத்தனை கூடிய தசா புத்தி நீங்கள் கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு சுக்கிர தசையானது 3 கூடையவன் 10 கூடையவனுடைய திசைங்க. புத்தி 1 கூடியவன் புத்திங்க. ஓகேங்களா? இது எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிர தசையானது 20 ஆண்டு காலம் வரை செயல்பாட்டில் இருக்குங்க. அப்போ சுக்கிர தசை சூரிய புத்தி எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குன்னா ஒரு ஆண்டு காலம் வரை செயல்பாட்டில் இருக்குங்க இந்த புத்தி. ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்துலேருந்து எண்ணி வர ஆறாம் பாகமான மகர ராசி என்ன நட்சத்திரம்னு பார்த்தலாம். ஓகேங்களா? அப்போ அங்கே என்ன நட்சத்திரம் இருக்குங்க? உத்திராடம் 2ஆம் மாதம், 3ஆம் மாதம், 4ஆம் மாதம் இருக்கும். திருவோணம் 1 2 1 2 3 4 பாதம் இருக்கும். அவிட்டம் 1ஆம் மாதம் 2ஆம் மாதம் இருக்கும். ஓகேங்களா? மொத்தம் 9 பாதம் இருக்கும். இப்போ உங்களுக்கு உத்திராடம் சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனாகிய 1 கூடையவன் அங்கே 6ல் வந்து உங்களுக்கு சுயசாரத்தில் நின்று புத்தி நடத்தினா என்ன பலன் கொடுப்பாரு பார்ப்போம். ஓகேங்களா? இந்த மாதிரி அமைப்பு பார்த்தீங்கன்னாக்கா தனக்காக நீங்கள் வந்து ஒரு கடன் வாங்கக்கூடியது, அதாவது உங்களுடைய சுயநலத்துக்காக, உங்களுடைய பேருக்காக, உங்களுடைய கௌரவத்துக்காக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி செலவு பண்ணுறது. ஓகேங்களா? இதெல்லாம் உங்களுக்கு பண்ணக்கூடிய அமைப்பு ஏற்படுங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் சுய கௌரவத்துக்காக இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம வந்து யாருக்கும் ஜாமீன் போடுறதோ, யாருக்கு ஒரு வக்காலத்து வாங்குறதோ, யாருக்கு முன்ன போய் நிற்கிறதோ, யாருக்கு பேச்சு கொடுக்குறதோ, வாக்குறுதி கொடுக்குறதோ கொடுக்கக்கூடாதுங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அரசாங்கம் தொடர்பான சம்மந்தங்களை வருமானு கேட்டாக்கா கரெக்டாக அரசாங்கம் சம்மந்தப்பட்ட தொடர்பு வருமானம் கட்டாயம் வருமானு கேட்டாக்கா வருங்க. அதுலேயும் சின்ன சின்ன பிரேக்கப் ஆகுங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம அரசாங்க உத்தியோகத்தை தான் இருக்கிறோம் அப்படின்னு கேட்டோம்னாக்கா அப்போ நம்ம நேர்மையான அதிகாரி நேர்மையாக இருந்துட்டோம் பிரச்சனை இல்லைங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம வந்து வெளியில் வந்து ஒரு கிம்பல் அந்த மாதிரி வாங்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம கொஞ்சம் மாட்டிக்கூடிய சூழ்நிலை ஏற்படுங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களில் நாம் ஆளுங்கிட்ட வேலை வாங்குறது, ஆளுங்களை போட்டு வேலை வாங்குறது, இந்த மாதிரி தொடர்புல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் ஏதோ விட்ட குறை தொட்ட குறைங்கிற மாதிரி நம்ம ஏதோ ஒரு பாயிண்ட்டை போய் யாரோ வந்து மாட்டுவாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா போன ஒரு கடன் போட்டிருக்கிறோம், அது இந்த கடன் இந்த ஜென்மம் நான் தேய்க்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் அப்பில் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் நீ கடன் வாங்குறது எந்த உருட்டில் பெரட்டு எது பண்ணாலும் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது அந்த ஊர் பெரிய மனுஷங்கிட்ட நம்மளோட உயர்தரமான ஆளுங்கிட்ட தான் நம்ம வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுங்க. ஓகேங்களா? அந்த ஊர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பிரபலமான ஆளுங்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஆளுங்கிட்ட தான் தொடர்பு கொள்ளக்கூடிய விஷயங்களாக நம்ம இருக்கக்கூடிய அணுகக்கூடிய விஷயங்களும் நம்ம ஒரு பணம் புழக்கட்டமாக இருக்கட்டும், வரவு செலவாக இருக்கட்டும், கொடுத்துட்டு வாங்குறதா இருக்கட்டும், இந்த மாதிரி இடத்துல தான் நம்ம வந்து பாயிண்ட் அப் நம்மளுக்கு அமையுங்க. மொத்தத்தில் இந்த மாதிரி காலகட்டங்களில் கடன், நோய், வம்பு, வழக்கு, பிரச்சனை இது அனைத்திலும் பார்த்தீங்கன்னாக்கா சுய கௌரவத்தை பார்க்காம கண்ணியமாக கரெக்டாக நடந்துக்கிட்டிங்கன்னா அனைத்திலுமே உங்களுக்கு ஒரு சாதகமாகவும் சாந்தமாகவும் போகக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? சரி, கடைசியாக பார்த்தா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், எதிரிகளை வெல்லுவீங்க, எல்லாம் ஓகே. ஓகேங்களா? இருந்தாலும் உங்களுக்கு அது சூதானம் தேவை. சரி, இன்னும் எவ்வளோ சொல்லாங்க அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்து திருவோண சாரத்தில் உங்களுக்கு புத்திநாதனாகிய சூரிய பகவான் வந்து என்ன பலன் அளிக்கிற பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா 6 சம்மந்தப்படுதுங்க, அப்போ 12 சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ 6 சம்மந்தப்பட்டு 12 சம்மந்தப்பட்டு 1 சம்மந்தப்படுறாங்க. இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தூரத்து பயணத்துக்காக செலவினம் பண்ணுவோம். நம்ம தாயாருக்கு செலவு பண்ணுற மாதிரி வரும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வண்டி வாகனம் இந்த மாதிரி செலவுகள். ஓகேங்களா? அப்போ தேவையில்லாத செலவுகள்லாம் வரக்கூடிய சூழ்நிலை வருங்க. அப்போ வந்து இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நாம் எதுலேயுமே கொஞ்சம் கரெக்டாக நம்மளை நாமளே கவனித்து நம்ம பயணிச்சுக்கணுங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பஞ்சாயத்து, ஸ்டேஷனு, இந்த மாதிரி ஜெயிலு, இந்த மாதிரி ஊர் விட்டு ஊர் தலைமறைவு, இந்த மாதிரி நாம் இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருங்க. ஓகேங்களா? அப்போ ஆறாம் இடத்துல அந்த ஆறாம் இடத்துல பாவகத்தில் சூரிய பகவான் அமர்ந்து புத்திநாதன் அமர்ந்து அந்த 12ஆம் இடத்தை அந்த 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 சாரதுடைய வீட்டை பார்ப்பார்.
அப்போ அந்த மாதிரி அமைக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று நம்ம ஊரு டு ஊர் ஓட்டி விட்டுருவோம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜெயில் பிரச்சனை, அலைச்சல், தூரத்து பயணம் இந்த மாதிரி ஓட்டி விடும். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடிமை வேலைக்காக நம்ம பார்த்தீங்கன்னா ஊரு டு ஊர், மாநிலம் மாவட்டத்துக்கு மாவட்டம் போவோம். ஓகேங்களா? இல்லை பெரிய முதலீடு போட்டால் ஒரு ஸ்தாபனத்துக்கு நம்ம போய் தொழிலுக்கு வேலைக்கு போய் சேருவோம். ஓகேங்களா? அப்போ அந்த தொடர்பில் நம்ம தொடர்பு கொள்ளுவோம். அப்போ இந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. வேறு ஏதாவது பாயிண்ட் ஆஃப் மாறிச்சுன்னா பிரச்சனை. கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருந்து செயல்படணுங்க. ஓகேங்களா? எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க, அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அடுத்து அவிட்டம் சாரத்தில் உங்களுடைய புத்திநாதன் சூரிய பகவான் வந்து என்ன பலன் கொடுப்போம் பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ வந்து 6 சம்மந்தப்படுறாங்க. அப்போ 6 சம்மந்தப்பட்டு 4 9 சம்மந்தப்பட்டு மேலே 1 சம்மந்தப்படுறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று நம்ம வண்டி, வீடு, வாகனம் சம்மந்தப்பட்டது கடன் வாங்குவோம். அப்போ தூரத்து பயணம், ஒரு ஆன்மீக பயணம், இந்த மாதிரி சம்மந்தப்பட்டது நம்ம கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வரும். அப்போ நம்ம அப்பாவுக்கு ஒரு வைத்தியம் பார்த்து உண்டான செலவுக்கு கடன் வாங்குவோம். அவன் அம்மாவுக்கு வைத்தியம் பார்த்து உண்டான நம்ம கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வரும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி ஒப்பிட்டாக உயர்கல்வி, படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு நம்ம கடன் வாங்குவோம். ஓகேங்களா? நம்மளோட தேவைக்கு, நம்மளோட ஒரு சுகபோகத்துக்கு, நம்மளோட ஒரு உடல் நலத்துக்காக நம்ம கடன் வாங்குவோம். அப்போ ஏதோ ஒரு பாயிண்ட் அப்பில் நாம் இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ நம்ம இதுக்கு சார்ந்த கடனை நம்ம வாங்கக்கூடிய வாய்ப்பு கட்டாயம் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ சின்ன சின்ன பஞ்சாயத்து, சின்ன சின்ன நோய் நொடி, அப்போ தேவையில்லாத பிரச்சனை. அப்போ இந்த மாதிரி நேரத்தில் பார்த்தீங்கன்னா யாருக்கு ஜாமீன் போடுறது, யாருக்கு முன்னே நிற்கிறது நிற்கக்கூடாதுங்களா? அதுக்கு விட்டே தெண்டை கட்டுற மாதிரி போயிடும். ஓகேங்களா? அப்போ இப்போ அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மேலே ஒருத்தர் வந்து நம்ம அதிகாரம் பண்ணி அவனுக்கு கீழே நம்ம தலை குனிஞ்சு நிற்கிற மாதிரி ஆகி போயிடும். கொஞ்சம் பார்த்து உஷார் சூதனமாக இருங்க, பயணிச்சு பாருங்க, சிறப்பாக வாழ்வீங்க.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முடிவு சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை, நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்ம அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரச்சனை பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க.
எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.